உலக வரலாற்றில் மாவீரர்கள் என்று மதிக்கப்படுபவர்களில் தலை சிறந்தவனாக போற்றப்படுபவன் கிரேக்க மன்னனான மாவீரன் அலெக்சாண்டர். 20ஆம் வயதில் மன்னராகி 33ஆம் வயதில் காய்ச்சலால் மரணமடைந்த அலெக்சாண்டர் கிரேக்க நாகரிகத்தை பிற நாடுகளிலும் பரப்ப விரும்பியே பல நாடுகளின் மீது படையெடுப்பு நடத்தினான். பல நாடுகளை வென்று வெற்றி மேல் வெற்றி பெற்றவனாய் இருந்தும் வாழ்வின் நிலையாமையை உணர்ந்தவன். மாவீரன் அலெக்சாண்டர் உலக நாடுகள் அனைத்தையும் தன் காலடியில் கொண்டு வந்த மாபெரும் அரசர். தனது வெற்றி பயணத்தை முடித்துவிட்டு நாடு திரும்பினார். தன் தாயின் முகத்தை பார்க்க ஆவலுடன் விரைந்தார். கிரீஸ்க்கு போகும் வழியிலேயே நடக்கவும் இயலாத அளவுக்கு கொடும் நோய்க்கு ஆளானார். தனது பணம், படைகள், கொள்ளையடித்த சொத்துக்கள் யாவும் அர்த்தமற்று போனதை அவர் உணர்ந்த அந்த இருக்கும் தருவாயில், என் கல்லறையில் என்னை வைக்கும்போது என்னுடைய இந்த இரண்டு கைகளை வெளியே தெரியுமாறு புதைக்க வேண்டும். இதோ இந்த கல்லறையில் உறங்குகிறவன் உலகத்தையே வென்றவன்தான். ஆனால் அவன் இந்த உலகத்தை விட்டு போகும்போது வெறும் கையோடு தான் செல்கிறான் என்ற வாசகத்தை பொறியுங்கள் என்று சொல்லி உயிர் நீத்தார்.